ஈரோட்டில் மாட்டு வண்டியில் இருந்து மோட்டார் வாகனத்திற்கு மாறிய நபர்களின் லோடுகளை அவர்களே ஏற்றி இறக்க சுமை தாங்கும் தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கைகலப்பில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஈரோடு மாவட்டத்தில் 400க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் இருந்து வரும் நிலையில் நகர மேம்பாட்டின் காரணமாக மாட்டு வண்டிகள் மோட்டார் வாகனமாக மாற்றிக்கொள்ள மாவட்ட நிர்வாகம் கோரிக்கை வைத்தது. அதே சமயம் மாட்டு வண்டியிலிருந்து மோட்டார் வாகனத்திற்கு மாறும் பட்சத்தில் தங்களது வாகனங்களில் கொண்டு வரும் பொருட்களை தாங்களே ஏற்றி இறக்க அனுமதிக்குமாறு கோரிக்கை வைத்தனர். இதற்கு கோட்டாட்சியர் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்று மாட்டு வண்டியிலிருந்து மோட்டார் வாகனத்திற்கு மாறியவர் லாரி புக்கிங் அலுவலகத்தில் தங்களது மோட்டார் வாகனத்திலிருந்து லோடுகளை இறக்க முற்பட்டார். அப்போது அங்கு இருந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அவரை மறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கைகலப்பாக மாறி அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் மாட்டு வண்டிகளை சாலையில் நிறுத்தி தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த கருங்கல்பாளையம் காவல்துறையினர் அதிகாரிகளுடன் உரிய பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு இந்த பிரச்சினைக்கு சமூக தீர்வு ஏற்படுத்தப்படும் என உறுதியளித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.